முதல்வர் நேத்து கூட ஒரு நாலு பக்க அறிக்கை மாதிரி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. எதனால மாநில சுயாட்சி வேணும்?
மாநில சுயாட்சி, இந்த சுய நிர்ணய உரிமை இப்படின்றதெல்லாம் இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன அப்படின்னா அதிகாரம், அதிகார பகிர்வு. உலகத்துல இந்த மாதிரி யாரையும் பார்க்க முடியாது. அதாவது ஒரு கோரிக்கைக்காகத்தான் ஒரு அமைப்பு, அதற்காகத்தான் கொடி, அதற்காகத்தான் கட்சி, அதற்காகத்தான் இயக்கம், அதற்காகத்தான் போராட்டம், அதற்காகத்தான் வாழ்க்கை எல்லாமே. காரணம் அப்படியே இருக்குது. நாங்க வந்து கோரிக்கையை கைவிடுறோம் அப்படின்னா இது இது உலகத்திலே இல்லாத ஒரு உருட்டு. அப்ப அதை மாற்றித்தான் மாநில சுயாட்சி அப்படின்ற அந்த இதை கொண்டு வராங்க. அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தது என்ன? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு. இதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்க வந்து சுடுகாட்டுக்கு போகல, எல்லாரும் கோட்டைக்கு தான் போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அங்கதான் போயிட்டு இருக்கிறாங்க. இதற்காக, இந்த திராவிட நாட்டிற்காக ஒரு கிள்ளுக்கீரையேனும் இவங்க வந்து பிடுங்கி போட்டிருக்காங்களான்னா இல்ல, எதுவுமே செய்யல. திராவிட நாடுன்னு கேக்குறீங்களே, இந்த திராவிட நாட்டு மக்களுக்கு ஆந்திரர்களோ கர்நாடகர்களோ கேரள மக்களோ யாராவது உங்களுக்கு கோரிக்கை வந்து ஆதரிக்கிறாங்களா? நீங்க இந்த பிரச்சாரம் குறித்து ஏதாவது அங்க பேசியிருக்கிறீங்களான்னு கேட்டா அண்ணாதுரை வெளிப்படை ஒப்புக்கொண்டார். அப்படி யாருமே ஆதரிக்கல, நாங்க பேசல அப்படின்னு. அரசியல் முழக்கத்திற்காக, மேடை பேச்சிற்காக இவங்களுக்கு இருந்ததே ஒழிய அண்ணாவுக்கு சத்தியமாக திராவிட நாடுன்ற கனவே கிடையாது. எதிர்கட்சியா இருக்கும்போது வீரியம் அரசியல் பண்ணுவாங்க. இப்ப ஆளுங்கட்சியாக தேர்தல் வரும்போது அரசியல் பண்ணுவாங்க, மத்த நாலு வருஷம் தூங்கிடுவாங்க. இப்ப நீங்க பாருங்க, இதே கவர்னருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னா கடந்த ஆட்சியில அதிமுக இவ்வளவு ஊழல் பண்ணுது, ஊழல் பட்டியலை போய் கவர்னர் ஏன் கொடுத்தீங்க? இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது கவர்னர் கொண்டு போய் கொடுக்குறீங்க, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது கவர்னருடைய அதிகாரத்தை நீக்கணும் அப்படின்றீங்க. இப்ப இது நாடகம் தானே. அதிகார பகிர்வு பகிர்வு வரும்போது ஒட்டுமொத்த அதிகாரத்தை நீங்க அடகு வச்சிருக்கிறீங்க. நீட்டு தேர்வுக்கு விலக்கு கேட்கறீங்க, அதுவா மாநில சுயாட்சி? நீட்டு தேர்வு விலக்கு கேட்பது மாநில சுயாட்சியா? நான் குறைந்தபட்சம் கச்சத்தீவு மீட்டு எடுக்கிறத இன்னைக்கு பேசுறீங்க, இவங்க அரசியலுக்கா பேசுறீங்க. மீனவர்கள் சாகுறாங்கல்ல, சிறைப்பிடிக்கப்படுறாங்கல்ல, மீன வலைகளை அறுத்து எறிகிறாங்கல்ல. குறைந்தபட்சம் நீங்க பதினெட்டு ஆண்டுகள் இந்தியால எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு பொன்னான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது. இழந்த அதிகாரத்தை மீட்பதோ இல்லாத அதிகாரத்தை வந்து கேட்பதோ அது அடுத்து, இருக்கிற அதிகாரத்தை முதல்ல பயன்படுத்துப்பா. இப்ப மாநில சுயாட்சி பேசுற முகரைகளா நீங்க? நான் கேட்கிறேன், தேர்தலுக்கு என்ன வாய்ப்பு? மறுபடியும் இந்த நீட்டு விலக்கு, இந்த மாநில சுயாட்சி, கச்சத்தீவு மீட்பு இப்படின்னு பேசினா தான் வண்டி ஓட்ட முடியும்.
இந்த நாடகத்தை பத்தி தம்பி சொன்னாரு, நீங்களும் பார்த்துருக்கீங்க. முதல்வர் நேத்து கூட ஒரு நாலு பக்க அறிக்கை மாதிரி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. எதனால மாநில சுயாட்சி வேணும்? குழு அமைக்கும் போது மாநில சுயாட்சிங்கிற சொல்லே பயன்படுத்தல. ஆனா நேத்து அறிக்கை கொடுக்கும்போது மட்டும் எதனால் மாநில சுயாட்சி வேண்டும்ங்கிற அளவுக்கு கொடுக்குறாரு, பேசுறாரு. அதை பாக்குறீங்க. இது இந்த நாடகத்தை பத்தி
முதல்ல மாநில சுயாட்சி, இந்த சுய நிர்ணய உரிமை இப்படின்றதெல்லாம் இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன அப்படின்னா அதிகாரம், அதிகார பகிர்வு. இதுதான். உனக்கு என்ன அதிகாரம், எனக்கு என்ன அதிகாரம், இதுலதான் அந்த அதனுடைய கண்ணி இதுலதான் நிக்குது. இப்ப இப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மகிழன் சொன்ன மாதிரி முதல்ல Congress காலத்துக்கு போகணும். ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க என்ன தீர்மானம் போட்டாங்கன்னா, மாநிலத்திற்கு இந்திய அரசுக்கு இருக்கிறதுக்கான சம அதிகாரம் அல்லது அதை விட அதிகம் இப்படின்னு தான் தீர்மானம் போட்டாங்க. இந்த தீர்மானம் எங்க மாறிச்சு? ஒன்றிய அரசுக்கு எப்ப அதிகாரம் அதிகமாகும், மாநில அரசுக்கு எப்ப சபார்டினேட் இது எப்போ மாறிச்சு அப்படின்னா, மவுண்ட் பேட்டன் பிரபு இந்த திட்டத்தை வந்து முன்மொழிகிறார். இது யார் வந்து எழுதியிருக்கிறான்னா, Congress இனுடைய முன்னணி தலைவராக இருந்த, Congress அன்றைய தலைவராக இருந்த அபுல் கலாம் ஆசாத் தன்னுடைய இந்திய விடுதலை வெற்றின்ற நூல்ல இது எழுதுறாரு. அவருடைய பயோகிராபி, ஆட்டோபயோகிராபி அது. அதுல எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, அன்னைக்கு தெரியும் பாகிஸ்தானுடைய பிரிவினை எவ்வளவு வீரியமாக இருந்தது, ஜின்னா மூர்க்கமாக இருந்தார். ஜின்னாவை கன்வின்ஸ் பண்றது மட்டும்தான் அன்னைக்கு அவர்களுக்கான பெரிய சவாலாக இருந்துச்சு. அதுக்கு எத்தனையோ பேர் பேசி பார்க்கறாங்க, நேரு பேசி பார்க்கிறாரு, காந்தி, எல்லாருமே பேசி பார்க்கறாங்க. ஜின்னா எதற்கும் ஒத்து வரல, செப்பரேட் ஸ்டேட்னு அறிவிச்சிட்டாரு. அப்ப இந்த நிலைமையில தான் அங்கிருந்து இங்கிலாந்துல இருந்து மவுண்ட் பேட்டன் பிரபு நாற்பத்தி ஆறு அந்த காலகட்டத்துல இறக்கிவிடப்படுறாரு. அப்ப மவுண்ட் மவுண்ட் பேட்டன் பிரபு தலைமையில இந்த பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ நேரு, மத்த மத்த பட்டேல், இவங்க யார் அன்னைக்கு முன்னிலை தலைவர்களோ எல்லாரும் போய் பேசுறாங்க. அப்ப ஜின்னா உறுதியாக நின்றுட்டாரு, எனக்கு வந்து பஞ்சாப்ல பாதியும் வங்காளத்துல பாதியும் எனக்கு தந்துருங்க, இரட்டை தலை கொண்ட ஒரு நாடை வந்து நான் உலகத்திலே இல்லாத ஒரு ஒரு லேண்ட்ஸ்கேப் அது, இங்கிட்டு ஒரு பாதி அங்கிட்டு ஒரு பாதின்ற ஒரு நாட்டு அமைப்பு இன்னைக்கு பங்களாதேசா மாறிச்சு, அது வேற. அப்ப அன்னைக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்மொழிகிறாரு. அப்போ இவங்க வந்து கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. இப்படி அது ஒரு ஏட்டா போட்டியா ஓடிக்கிட்டே இருக்குது, வேணும்னு அவரு, வேணான்னு இவங்க, இப்படி போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில மவுண்ட் பேட்டன் ஒரு ராஜேந்திர ஒரு யோசனையை முன்வைக்கிறாரு. அதுதான் இன்றைக்கு வந்து நமக்கு வந்து ஆப்பாக முடிஞ்சிருக்குது. என்ன அப்படின்னா, நீங்க ஒரே நாடா கட்டி அமைக்கணும்னு முற்படுறீங்க. இப்படி கட்டமைச்சிங்க அப்படின்னா மாநிலத்துக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கும். இதுவே நான் சொல்ற திட்டப்படி நீங்க பாத்தீங்கன்னா மாநிலங்களுடைய அதிகாரத்தை ஒட்டுமொத்தமாக குறைத்து விட்டு ஒன்றிய அளவுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நீங்க வலுவாக உயர்த்திக்கிறலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை முன்வைக்கிறாங்க. என்ன திட்டம் அப்படின்னா, இப்போ ஜின்னா கேட்டது போல இந்த நாடு வங்காளத்தினுடைய பாதி கிழக்கு வங்காளத்தையும் இந்த மாதிரி கிழக்கு பஞ்சாபையும் நீங்க வந்து அங்க கொடுத்துக்கிட்டு ஒருங்கிணைந்த இந்தியாவை ஒட்டுமொத்தமாக நீங்க கட்டமைச்சிங்க அப்படின்னா, காஷ்மீர் உட்பட குமரி வரைக்கும் நீங்க கட்டமைச்சிங்க அப்படின்னா இங்க என்ன செஞ்சிடலாம்னா, இந்த அதிகாரத்தை எல்லாத்தையும் நீங்க வந்து இந்தியாவுக்கு கொண்டு போயிட்டு மாநிலத்தின் அதிகாரத்தை மொத்தமாக ஒடுக்கிறலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை முன்வைக்கிறார். இந்த திட்டம் இந்திய தேசியவாதிகளான நேரு உட்பட அந்த சகாக்களுக்கு பெரிய ஒரு லாபகரமான திட்டமாக இருக்குது. பாகிஸ்தான் வந்து பிரிவினை அடையுது. அதனைத் தொடர்ந்து துப்பாக்கி முனையில அன்னைக்கு பாகிஸ்தான் பிரிவினை அடைந்து இந்திய நாடு சுதந்திரம் அடைகிற அந்த சமயத்துல கூட ஏறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட தனி மாகாணங்கள், ஹைதராபாத், அங்க அங்க புதுக்கோட்டை, அது இது சமஸ்தானங்கள், ஜமீன்கள், இப்படி தனித்தனியா இருக்கிறாங்க அந்த சமயத்துல. அப்ப இதையெல்லாம் ஒருங்கிணைச்ச வரலாறு துப்பாக்கி முனையில ஒருங்கிணைச்ச வரலாறு தெரியும். இதற்கு எதிராக போராடிய மக்கள் தான் நாகாலாந்து மக்கள், வடகிழக்கினுடைய பகுதி மக்கள்லாம். அவங்க நாகலிம்னு இருந்தாங்க, அவங்களுக்கான விடுதலை படை வச்சாங்க, அவங்களும் தனி ராணுவத்தை அமைச்சாங்க, ஒரு நிலையில் அரசாங்கம் இருந்துச்சு, எல்லாம் தனி கதை, ராணுவ போராட்டம் நடந்துச்சு. அவர்களை ஒடு ஒடுக்குவதற்காகத்தான் யூஏபிஏ வந்து அன்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. இங்க இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க எங்களுக்காக தான் கொண்டு வரப்பட்டுச்சு, நீ இங்க இவங்க டம்மி. அப்ப அவங்களுடைய ஆயுத போராட்டம் வலுவாக இருந்துச்சு, அதை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்டுச்சு. இவங்க அதை பயன்படுத்திக்கிட்டாங்க, எங்களுக்காக தான் கொண்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது இவங்களையும் பாதிச்சது ஒரு வகையில. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க வந்து இந்த கோரிக்கையை வந்து கைவிடுறோம், கோரிக்கைக்கான காரணம் அப்படி இருக்குது அப்படின்னு உலகத்துல இந்த மாதிரி யாரையும் பார்க்க முடியாது. அதாவது ஒரு கோரிக்கைக்காகத்தான் ஒரு அமைப்பு, அந்த கோரிக்கைக்காகத்தான் நம்ம வந்து நபர்கள், அதற்காகத்தான் கொடி, அதற்காகத்தான் கட்சி, அதற்காகத்தான் இயக்கம், அதற்காகத்தான் போராட்டம், அதற்காகத்தான் வாழ்க்கை எல்லாமே. அப்ப கோரிக்கை அப்படியே இருக்குது, நான் அதற்கான காரணம் அப்படியே இருக்குது, நாங்க வந்து கோரிக்கையை கைவிடுறோம் அப்படின்னா இது இது உலகத்திலே இல்லாத ஒரு உருட்டு. அப்ப அதை மாற்றித்தான் மாநில சுயாட்சி அப்படின்ற அந்த இதை கொண்டு வராங்க. அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தது என்ன? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு, இதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்க வந்து சுடுகாட்டுக்கு போகல, எல்லாரும் கோட்டைக்கு தான் போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அங்கதான் போயிட்டு இருக்கிறாங்க. சரியா? இப்ப என்னன்னா, இந்த அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடு அப்படின்ற முழக்கத்தை வச்சாங்கல்ல, இதற்காக இந்த திராவிட நாட்டிற்காக ஒரு கிள்ளுக்கீரையேனும் இவங்க வந்து பிடுங்கி போட்டிருக்காங்களான்னா இல்ல, எதுவுமே செய்யல. இப்ப இது குறித்து வினோபா பாவே, காந்தியினுடைய சீடர், இவர் வந்து ஒரு முறை வந்து அண்ணாதுரையை சந்திக்கிறார். இந்த பதிவு எதுல இருக்குதுன்னா, நம்ம அண்ணாவினுடைய மா மாபெரும் தமிழ் கனவுல இது வந்து பதிவு செய்யறாரு.
மாபெரும் தமிழ்.
இந்த திராவிட நாடுன்னு கேட்கிறீங்களே, இந்த திராவிட நாட்டு மக்களுக்கு ஆந்திரர்களோ கர்நாடகர்களோ கேரள மக்களோ யாராவது உங்களுக்கு கோரிக்கை வந்து ஆதரிக்கிறாங்களா? நீங்க இந்த பிரச்சாரம் குறித்து ஏதாவது அங்க பேசியிருக்கிறீங்களான்னு கேட்டா அண்ணாதுரை வெளிப்படையா ஒப்புக்கொண்டார், அப்படி யாருமே ஆதரிக்கல, நாங்க பேசல அப்படின்னு. அப்ப ஏற்றளவுல இவங்களுக்கு அரசியல் முழக்கத்திற்காக, மேடை பேச்சிற்காக இவங்களுக்கு இருந்ததே ஒழிய அண்ணாவுக்கு சத்தியமாக திராவிட நாடுன்ற கனவே கிடையாது.
இது அவர் கூடவே இருந்து வெளியே வந்த ஈவி கே சம்பத்.
ஆஹ் சம்பத் சொல்லி இருக்கிறாரு, அவருடைய அதில் இவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. செங்குட்டுவன் வந்து அவருடைய புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி நிறைய செய்திகள் இருக்குது. அப்ப மாநில சுயாட்சின்னு கடைசியில வந்து நின்னாங்க. அந்த மாநில சுயாட்சியையும் இன்றைக்கு வந்து எந்த அளவுக்கு அடகு வச்சிருக்கிறாங்கன்றதை நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் நடப்பரசினுடைய விடுவாங்க.
ஆனா அறிக்கையெல்லாம் பயங்கரமா விட்டுருக்காரு.
தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தானே இந்த கூத்துகள் எல்லாம் நடக்கும். இப்ப இந்த கவர்னருடைய
அது அது சரியா எதோட ஒத்து போகுதுன்னா, ராஜமன்னார் கமி குழு அமைச்சது தம்பி சொன்னார்ல, அறுபத்தி ஒன்பதுல அமைச்சு
அதாவது இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எப்படின்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது வீரியம் அரசியல் பண்ணுவாங்க, இப்ப ஆளுங்கட்சியாக தேர்தல் வரும்போது அரசியல் பண்ணுவாங்க, மத்த நாலு வருஷம் தூங்கிடுவாங்க. இப்ப நீங்க பாருங்க, இதே கவர்னருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னா கடந்த ஆட்சியில அதிமுக இவ்வளவு ஊழல் பண்ணுது, ஊழல் பட்டியலை போய் கவர்னர் ஏன் கொடுத்தீங்க? Governor is nominal head as per constitution. கவர்னரும் பிரசிடென்ட்டும் rubber ஸ்டாம்ப்னு சொல்லுவாங்க. ஃபார்முலா அந்த வேர்டு இல்ல, ஆக்சுவலி தேர் ரப்பர் ஸ்டாம்ப்ஸ்
திமுக காரங்க நிறைய இடத்துல பேசியிருக்காங்களே.
பேசியிருக்கிறாங்க. அப்போ நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஏன் கொடுத்தீங்க? உங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னா கொண்டு போய் கொடுக்க வேண்டியது அமலாக்கத்துறை கிட்ட தானே, கொண்டு போய் கொடுக்க வேண்டியது லஞ்ச ஊழல் துறை கிட்ட தானே, கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டிய நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதுதானே. கவர்னர்கிட்ட ஏன் கொண்டு போய் கொடுக்கணும்? கவர்னருக்கு அதிகாரம் இல்லையே. அப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது கவர்னர் கொண்டு போய் கொடுக்குறீங்க, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது கவர்னருடைய அதிகாரத்தை நீக்கணும் அப்படின்றீங்க. இப்ப இது நாடகம் தானே. நான் இன்னும் என்ன கேட்கிறேன், நீங்க பாருங்க, இந்தியாவுல இந்த மாநில சுயாட்சி இதெல்லாம் பேசாத மாநிலங்கள் பெற்றிருக்கக்கூடிய அந்த தன்னிறைவை கூட, அந்த அதிகாரங்களை கூட தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு இல்லை. வடகிழக்கு மாநிலங்கள் போராடிச்சு, இன்னைக்கு குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு இன்னர் லைன் பெர்மிட் விஷயங்கள் இருக்குது. அவர்களுடைய மலைகளை பாதுகாப்பதற்கு, அவர்களுடைய நிலங்களை பாதுகாப்பதற்கான அரசியலமைப்பு சட்ட ரீதியான அதிகாரங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி ஏதாவது ஒரு அதிகாரம் இங்க இருக்குதான்னு பார்த்தா அது இல்லை.
அப்ப இவங்க பேச வேண்டியதை பேசி இருக்கிறார்களான்னா பேசல. அதிகார பகிர்வு பகிர்வு வரும்போது ஒட்டுமொத்த அதிகாரத்தை நீங்க அடகு வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கும் நான் என்ன கேட்கிறேன், நீட்டு தேர்வுக்கு விலக்கு கேட்கிறீங்க, அதுவா மாநில சுயாட்சி? நீட்டு தேர்வு விலக்கு கேட்பது மாநில சுயாட்சியா? தேர்தலுக்கு RahulGandhi வர்றாரு, நீட்டு தேர்தலையும் தமிழ்நாட்டுக்கு விலக்களிப்புன்னு தர்றாரு, பேசுறாரு. கேட்க வேண்டியது மாநில சுயாட்சி என்ன? கல்வியை மாநில பட்டியலுக்கு தா. கல்வி எங்களுடைய உரிமை, என்னுடைய வரலாற்றை, என்னுடைய மொழியை, என்னுடைய கலாச்சாரத்தை, என்னுடைய பண்பாட்டை நான் படிப்பதற்கு, நான் என்னுடைய மாணவர்களை பயிற்றுவிப்பதற்கு தேவை கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வரணும். நண்பர் சொல்லும்போது, விக்னேஷ் சொல்லும்போது சொன்னான், நாற்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு திருத்தம், அதுல என்ன சொல்லிட்டாங்க, மாநிலத்துல இருந்த கல்வியினுடைய பட்டியலில் இருந்த கல்வியை ஒன்றிய பட்டியலுக்கு கொண்டு போயிட்டாங்க, கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆஸ் பர் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒரு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அந்த சப்ஜெக்ட்ல ஸ்டேட்டும் சட்டம் இயற்றுது, சென்ட்ரல் யூனியனும் சட்டம் இயற்றுது அப்படின்னா யூனியன் லா ஷால் பிரிவைல், மத்திய அரசினுடைய அதிக சட்டம் தான் வந்து செல்லுபடி ஆகும். அப்ப நீங்க கேட்க வேண்டியது என்ன, ஒண்ணு இதை மாநில பட்டியலுக்கு தா, இல்லைன்னா கன்கரண்ட் லிஸ்ட் இருக்குது இல்ல அதை திருத்து, திருத்தி என்ன செய்யணும், ஸ்டேட் லா ஷால் பிரிவைல் நீ சொல்லணும்.
ம்
ரெண்டுல ஏதாவது ஒரு அதிகாரத்துக்கு வாங்கல, ஒண்ணு மாநில அரசுக்கு தா. நீ இன்னும் சொல்ல போனா மாநில பட்டியல் இருக்கக்கூடியதுலயே ஒன்றிய அரசு சட்டம் இயற்றுது. வேளாண் சட்டம் கொண்டு வந்தாங்க, எதுல இருந்துச்சு வேளாண்? வேளாண் எதுல இருக்குது? Agriculture it is comes under the state list. அப்ப மாநில பட்டியலில் இருக்கும் போதே அவன் என்ன செய்யறான்னா கொண்டு வரான் சட்டத்தை. அப்ப இப்படியான அதிகார பறிப்புகளை பார்க்கிறோம். அப்ப இதற்கு எதிராக நீங்க வரலாற்று ரீதியாக என்ன போராடினீங்க? கச்சத்தீவை பேசலாம், எவ்வளவு பெரிய அதிகார இழப்பு அது. இப்ப மாநில சுயாட்சி பேசுறவங்க அன்னைக்கு தாரை வார்த்தீங்க. நான் குறைந்தபட்சம் கச்சத்தீவை மீட்டு எடுக்கிறதெல்லாம் இன்னைக்கு பேசுறீங்க, உங்க அரசியலுக்காக பேசுறீங்க, அது ஒரு ஒரு வாரமா வச்சிருவோம். மீனவர்கள் சாகுறாங்கல்ல, சிறைப்பிடிக்கப்படுறாங்கல்ல, மீன வலைகள் அறுத்து எறிகிறாங்கல்ல, படகுகள் வந்து ஓட்டை போட்டு அனுப்புறாங்கல்ல, படகு சேதம் செய்யப்படுது, இவ்வளவு நடக்குது இல்ல, மீனவர்களுடைய வாழ்க்கை இவ்வளவு துயரங்களா இருக்குதுல்ல. குறைந்தபட்சம் நீங்க பதினெட்டு ஆண்டுகள் இந்தியால எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு பொன்னான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது. பதினெட்டு ஆண்டுகள் அமைச்சரவையில் இருந்தீங்க, மத்திய அரசோடு பங்கெடுத்தீங்க. அந்த சமயத்துல நீ கச்சத்தீவு திருப்பிடிக்கிறதுனா குறைந்தபட்சம் இந்திய அரசை வலியுறுத்தி அதிகார அரசியல் நெருக்கடி கொடுத்து இலங்கை அரசாங்கத்தோட இந்திய அரசாங்கம் ஒரு ஒப்பந்தம், குறைந்தபட்சம் இந்த வாட்டர் லெவலுக்குள்ளாக எங்க மீனவர்கள் மீன் பிடிக்க வர்றாங்க, அங்கதான் தொழில் கிடைக்குது, அங்க இருந்தா நாலு காசு அவன் பார்க்க முடியும், அவன் குடும்பத்தை வாழ வைக்க முடியும். அதனால ஒரு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு இந்த வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுங்க, எங்க மீனவர்களை பிடிக்கிறது அனுமதிங்க. ஒரு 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 ஒப்பந்தம், ஒரு சர்வதேச ஒப்பந்தம் போடுறதுக்காக ஏதாவது செஞ்சீங்களா? ஒண்ணும் கிடையாது. அப்ப மாநில சுயாட்சி நீங்க என்ன பேசுறீங்க? நான் இன்னும் கேட்கிறேன், இந்த மாநில சுயாட்சி வர்றப்ப இல்லாத அதிகாரத்தை திரும்ப கேட்கறது ஒண்ணு, ரெண்டாவது இழந்த அதிகாரத்தை திரும்ப மீட்கிறது ஒண்ணு, இன்னொன்னு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்துவது ஒண்ணு.
மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நீங்க பயன்படுத்துறீங்களா? சிறந்த உதாரணம் என்னன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு.
ம்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் எதை கோட் பண்றாங்கன்னா, பீகாரினுடைய அந்த மாநில அரசு எடுத்த அந்த இதையும் பாட்னாவினுடைய ஜட்மெண்ட்டையும் கோட் பண்றாங்க. பாட்னா ஹைகோர்ட்டுடைய ஜட்மெண்ட் தெளிவாக சொல்லுது. நம்ம ஏற்கனவே காணொலிகள் வந்து நிறைய பேசியிருக்கிறோம், அது கூட தரவுகளோட ஆதாரத்தோட பேசியிருக்கிறோம். ஐயா தியாகு போன்ற மூத்தவர்களும் அதை தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. இப்ப பாட்னா ஹைகோர்ட்டினுடைய ஜட்மெண்ட் வந்து தெளிவாக சொல்லுது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை எடுத்து இன்னைக்கு செயல்படுத்தவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை நீங்க பயன்படுத்துறது இல்லையே. இழந்த அதிகாரத்தை மீட்பதோ இல்லாத அதிகாரத்தை வந்து கேட்பதோ அது அடுத்து. இருக்கிற அதிகாரத்தை முதல்ல பயன்படுத்துப்பா. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க எடுக்கிறதுக்கான அதிகாரம், இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான அதிகாரம் எல்லாமே உங்ககிட்ட இருக்குதே. அப்ப இருக்கிற அதிகாரத்தை நீ வந்து பயன்படுத்துறது இல்லை. அப்ப கல்வியிலிருந்து நீ வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல இருந்து, ஒரு இன்னர் லைன் பெர்மிட்ல இருந்து, உனக்கு தனித்த ஒரு அங்கீகாரம் இருக்கிறது, எல்லாவற்றிலும் சமரசம் செஞ்சிருக்கிறீங்க. அதுதானே பார்க்க முடியுது. சரி, இன்னொன்னு கேட்கிறேன், குறைந்தபட்சம் இந்திய அளவுல ஒரு மாநிலத்திற்கு இந்த மாநில சுய இதெல்லாம் கடந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீருக்கு ஒரு சின்ன ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது. அதுவே பெரிய ஏமாற்று. காஷ்மீருடைய வரலாற்றை நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னா மாநில சுயாட்சி வந்து எவ்வளவு ஒரு மோசமானது அப்படின்றது அது ஆகச்சிறந்த உதாரணம். ஏன்னா மத்த பேருக்கு தான் அந்த முன்னூத்தி எழுபதே தவிர அங்க மிலிட்டரி ஆட்சி, இந்திய நாடாளுமன்றம் கூட ஆட்சி கிடையாது. அங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காஷ்மீரினுடைய ஹைகோர்ட் இன்னைக்கு சிறப்பு அந்தஸ்து நீக்கிட்டாங்க, காஷ்மீரினுடைய ஹைகோர்ட் போடுற தீர்ப்பே அங்க மதிக்க மாட்டாங்க. ராணுவம் என்ன முடிவெடுக்குதோ அதுதான் காஷ்மீர்ல அமல்படுத்தப்படும். கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டுக்கு அங்க வேலையே கிடையாது. அப்ப இந்த காஷ்மீருக்கு ஒரு முன்னூத்தி எழுபது சிறப்பு அந்தஸ்து இருந்துச்சுல, அதுவே ஒரு ஒரு சூடோ அட்டானமி, அது ஒரு போலியான ஒரு ஒரு உரிமை. இது ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க? தகவல் தொடர்பு, பணமச்சிடுதல், வெளியுறவுத்துறை, வெளியுறவுத்துறை இது இது மட்டும்தான் ஒன்றிய அரசு கிட்ட இருக்கும், மற்றதெல்லாம் உங்ககிட்ட தான் அப்படின்னு காஷ்மீருக்கு தனி கான்ஸ்டிடியூஷன் இருந்துச்சு. அங்க இருந்த பி எம் பிரைம் மினிஸ்டர் அழைக்கப்பட்டாரு, ஷேக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு. இந்தியாவுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர், காஷ்மீருக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர், இப்படி இருந்தாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, நாங்க இதை வந்து தற்காலிகமாக தான் இதை வச்சிருக்கிறோம், மக்கள் மத்தியில ஒரு பிளபிசைட் நடத்துவோம், பொது வாக்கெடுப்பு நடத்துவோம். எதுக்காக? நீங்க காஷ்மீரோட காஷ்மீர் வந்து இந்தியா கூட வருதா இல்ல தனி நாடா போகுதா, பாகிஸ்தான் கூட சேருதா, அது இல்ல இந்தியா கூட வருதா இல்ல தனி நாடா போகுதா, இது அந்த மக்கள் நிர்ணயிக்கட்டும்னு சொல்லிட்டு எங்க சொன்னாங்க? ஐக்கிய நாடுகள் சபையில சொன்னாங்க. இந்தியா சொல்லிச்சு இந்த பஞ்சாயத்து. அப்ப காஷ்மீர் வந்து பாதி இந்தியா ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது, பாதிய பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது. அது ஆசாத் காஷ்மீர்ன்றாங்க, பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறது. உண்மையிலே மொத்த காஷ்மீரும் ஆசாத் காஷ்மீர் தான், விடுதலை பெற வேண்டிய காஷ்மீர் தான். அப்ப அந்த மக்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதியா இருக்கட்டும் எல்லாமே நெஹ்ருவை கொண்டு வந்து ஊட்டி சிறையில அடைச்சி காலங்காலமாக எப்படி இந்த காஷ்மீரை வந்து ஒடுக்கியதுன்றதை நம்ம வந்து பார்த்தோம். அப்ப இந்த காஷ்மீருக்கு எஞ்சி இருந்த ஒரு சின்ன அதிகாரம் தான் இந்த முன்னூத்தி எழுபது. இப்ப உண்மையிலேயே நீங்க மாநில சுயாட்சி பேசக்கூடிய திமுக இந்த காஷ்மீரினுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டுச்சுல, ஸ்டக் டவுன் பண்ணாங்கல்ல த்ரீ செவன்ட்டியும் தேர்ட்டி ஃபைவ் ஏவையும். அப்ப Stalin என்ன பேசினாரு?
அது பறிக்கப்பட்டதை எதிர்க்கவில்லை, பறிக்கப்பட்ட விதத்தை தான் எதிர்க்கிறோம்.
நீக்கினது தவறு இல்ல, நீக்கின விதம் தான் தவறு. நீக்கும் போது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அங்க வந்து மொபைல் மொபைல் இந்த டவர்ஸ் எல்லாம் ஷட் டவுன் பண்ணிட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஊரடங்கு உத்தரவு போட்டுட்டு வீட்டு சிறையில அரசியல் தலைவர்களை வச்சு துப்பாக்கி முனையில நீக்கிறாங்க. இதுதான் தவறு. நீங்க என்ன செஞ்சிருக்கணும், இதை இன்டர்நெட்டை ஃப்ரீயா விட்டுட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இம்போஸ் பண்ணாம இல்ல வீட்டு சிறையில வைக்காம எல்லாத்தையும் வெளியே விட்டுட்டு ஸ்டக் டவுன் பண்ற நீங்க நிறுவி பார்லிமெண்ட்ல அமித்ஷா சொல்லியிருந்தா அது தவறு இல்லை, இதுதானே சொன்னாரு. இப்ப மாநில சுயாட்சி பேசுற முகரைகளா நீங்க? நான் கேட்கிறேன். அப்ப இவ்வளவு நாடகம், நண்பன் சொன்ன மாதிரி நீங்க ஒரு இந்திய அரசியல் கட்சியோட, இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சியோட நீங்க கூட்டணி போயிட்டீங்கனால முடிஞ்சு போச்சு, மண்ணை கவ்விட்டீங்க. இனி காவிரி சிக்கல்ல இருந்து எல்லாவற்றையும் நம்ம தோண்டி பேசலாம், என்னென்ன செஞ்சாங்க, என்னென்ன இது பண்ணாங்கன்னு. அப்ப இவ்வளவு நாடகம். இனி அடுத்து ஒரு ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசத்துல தேர்தல் வருது. தேர்தலுக்கு என்ன வாய்ப்பு? மறுபடியும் இந்த நீட்டு விலக்கு, இந்த மாநில சுயாட்சி, கச்சத்தீவு மீட்பு இப்படின்னு பேசினா தான் வண்டி ஓட்ட முடியும்.
இப்ப இது இது நடக்கிறதுல கூட ஒரு பின்புலம் இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். எழுபதுகள்ல தம்பி சொன்னது மாதிரி அறுபத்தொன்பதுல அமைச்சு எழுபத்தி ஒண்ணு எழுபத்தி ரெண்டுக்குள்ளேயே வந்துருச்சு அது அறிக்கை. ஆனா அதை சட்டப்பேரவையில விவாதம் எப்ப நடத்துறாங்க? எழுபத்தி நாலுல தான் முழுமையா எல்லா விவாதமும் நடக்குது. அந்த விவாதங்கள் கூட கோப்பாவே போட்டு வெளியிட்டிருக்கிறாங்க பல பேர். அன்னைக்கு திமுக காரங்க நிறைய பேர் நல்லா படிச்ச அறிஞர்கள்லாம் இருந்தாங்க, எல்லாம் திறமா திறமா பேசுறாங்க.
இல்ல இன்னைக்கு இருக்கிறாங்க.
அதுல அந்த பேச்சுக்களை பாக்குறோம், அது வந்து வெறும் ஆஹ் ஆஹ் பேச்சுகள் தான்.
இது ஒரு கோப்பு தான், சட்டமன்றத்தில் நடந்த விவாதம் அன்னைக்கு.
இந்த இந்த இருட்டடிப்பு தான் இப்ப இருக்கிறத பாக்குறீங்களா? அண்ணா பேசினாரும்பாங்க, கருணாநிதி பேசினாரும்பாங்க, முரசொலி மாறன் புத்தகம் எழுதினாரும்பாங்க, அவ்வளவுதான்.
ஆனா அதே சட்டமன்றத்துல தான் மபொசியும் சட்டமன்றத்துல பேசினாரு, அவரா புக்கு போட்டாரு இது.
அதே காலகட்டத்துல பேசியிருக்காரு. ஏன் அவங்க கட்சிக்காரங்களே ஆலடியாருன்னா அவ்வளவு அருமையா பேசியிருக்காரு. நான் முத படிச்சது அவர்த படிச்சேன். அவர் இவ்வளவு அருமையான இவ்வளவு ஆழமா பேசக்கூடியவரான்ற ஒரு வியப்பு நமக்கு ஏற்படுத்துது. ஆனா அப்படி அப்படியா ஆலடியாருன்னா பேசினாரா? அந்த நிலையில தான் நம்மளே இருக்கோம்னா பொதுமக்களுக்கு எவ்வளவு கொண்டு போய் இருட்டடிப்பு இருட்டடிப்பு தான் இவங்களோட முழுமையான வரலாறாவே இருக்கு. அதுல ஏன்னா நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எழுபத்தி நாலு எதுக்குன்னா எழுபத்தஞ்சு எழுபத்தாறுல தேர்தல் வரப்போகுதுன்னா உடனே தொடங்கினாங்க. அது போல இங்க இருபத்தாறுல வரப்போகுதுன்னா இருபத்தஞ்சுல தொடங்குறாங்க. அதுதான் இவங்க வந்து ஐம்பது ஆண்டுகள் தாண்டியும் இவர்களோட அரசியல் நடைமுறை வந்து பெருசா மாறல.
இல்ல அதுல என்னடான்னா எமர்ஜென்சி கொண்டு வந்த சூடு தனி இல்ல, ரத்தம் காய இல்ல, அதுல பா நேரடியா பாதிக்கப்பட்டவர் திமுக.
ம்
சிட்டி பாபு உயிரிழந்தார் அன்னைக்கு.
அதுக்கு அது அதுக்கும் வரேன் நான் அடுத்து விக்னேஷ் கிட்ட வரும்போது நம்ம அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோம். ஏன்னா அந்த காலகட்டத்துல இவர் ஏன் மாறினாருன்னு இவரோட நெஞ்சுக்கு நீதியிலேயே எழுதி வச்சிருக்கிறார். வேற எங்கேயெல்லாம் நம்ம போக வேணாம், ஆனா வருவோம். இதுல பாத்தீங்கன்னா தம்பி சொன்னதுல முக்கியமான புள்ளி இந்த தேர்தல் நெருக்கத்துல இவங்க செய்யறது. இன்னொன்னு வந்து இந்த ஆளுநர்கிட்டயே போயிட்டு மனு கொடுப்பாங்க அதிமுக ஆட்சி அமைக்கும் போது. இப்ப கூட பாத்தீங்கன்னா விஜய் கூட இந்த ஆட்சி எதிர்த்து ஆளுநர்கிட்ட தான் போய் கொடுத்தாரு. அதனால இப்படிதான் இந்த காலகட்ட வரலாறு இருக்கு. நீங்க ஏற்கனவே மபொசி அப்ப சொன்னாரு, நீங்க இப்ப கூட காமிச்சிங்க, மபொசி வந்து சட்டப்பேரவையிலையும் பேசியிருக்காரு. அது என்னெல்லாம் பேசியிருக்காங்க, என்ன கருத்து?
சட்டப்பேரவையில் அவர் பேசுறத பேசுனதை பாக்குறதுக்கு முன்னாடி இவங்களோட துரோக வரலாறை கொஞ்சம் பார்த்துருவோம். இப்ப இவராகட்டும் இவராகட்டும் நீங்களாகட்டும் குறிப்பிட்ட மாதிரி தேர்தல் நெருக்கத்துல பேசுவாங்க, புரியுதா உங்களுக்கு? எழுபத்தி ஒண்ணுல ராஜமன்னார் தன்னுடைய அறிக்கையை கொடுத்துட்டாரு. ஆனா தீர்மானம் போடுறதுக்கு ஏன் எழுபத்தி நாலு வரைக்கும் ஐயா கருணாநிதி காத்துக்கிட்டு இருந்தாரு? தேர்தல் பக்கத்துல வந்துச்சு, புரியுதா? அதே தான் இங்கேயும் ஐயா Stalin பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா உண்மையாகவே இவர்களுக்கு மாநில சுயாட்சி மீது ஏதாவது தெளிவான பார்வையோ உண்மையாகவே அதை அடைய வேண்டும் என்கின்ற அக்கறையோ இருந்துச்சா அப்படின்னு வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பார்த்தா சத்தியமா கிடையாது. நான் உங்களுக்கு அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்ல போறேன். இப்ப மாநில சுயாட்சியையே நாங்க தான் கண்டுபிடிச்சோம், அண்ணா தான் அதை கண்டுபிடிச்சாருன்னு பேசுறாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் இந்த மாநில சுயாட்சி தத்துவத்திற்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சாங்கன்றதை இப்ப நான் சொல்ல போறேன். ஐயா வந்து மாநில சுயாட்சிக்காக ஒரு கழகத்தை தொடங்கினாருன்னு சொன்னால அந்த கழகத்திற்கு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு.
மபொசி
இது நாற்பத்தி ஆறுல தொடங்கிட்டாரு, நாற்பத்தி ஏழு வரப்போகுது. நாற்பத்தி ஏழு பொங்கலை தமிழர் திருவிழா, தமிழர் பெருநாளா கொண்டாடுங்க, ஒரு வாரம் கொண்டாடுங்க. இந்த வாட்டி நாலு நாளோட நிறுத்திடாதீங்க அந்த பொங்கலை, நாலு நாள் இல்ல ஒரு வாரம் கொண்டாடுங்க. அதை வந்து தமிழர்களோட தன்னாட்சி உரிமைக்கான நாளா வந்து கொண்டு போங்கன்றாரு. இதுக்காக ஒரு அறிக்கையை தயார் பண்ணி வெளியிட்டதுக்கு பல பேர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அதுல முக்கியமானவங்க ஐயா திருவிக்கா. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பன்மொழி புலவர் ஐயா தேப்போ மீனாட்சி சுந்தரனார், டி டி கிருஷ்ணமாச்சாரியார். இந்த கிருஷ்ணமாச்சாரியாருக்கு தான் ஐயா ஈவேரா வந்து தேர்தல் பரப்புரை செஞ்சாரு. அடுத்தது ஐயா காமராஜர், அவரும் வாழ்த்து தெரிவிக்கிறார் இந்த மாநில சுயாட்சிக்கு. கல்கி இரா கிருஷ்ணமூர்த்தி செங்கல்வராயன், இவர் வந்து சென்னையோட மேயரா இருந்தவர். மாநில மொழிவாரி பிரிவினையின் போது ஆந்திரர்கள் சென்னை எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்டபோது மரியாதையா மூட்டையை கட்டிட்டு போயிருங்க, இல்லைன்னா செத்தீங்கன்னா புதைக்கிறதுக்கு சுடுகாடு கூட தரமாட்டேன்னு பகிரங்கமா சொன்னவர் தான் ஐயா செங்கல்வராயன். அடுத்தது ஐயா டாக்டர் பா சுப்புராயன், பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசனும் மாப்போசியோட இந்த திட்டத்தை வரவேற்கிறாரு, பாராட்டுறாரு. ஐயா பாவேந்தருக்கு உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துச்சு. அவர் என்னதான் தீவிரமா ஐயா ஈவேராவை ஆதரிச்சாலும் அண்ணா கூட இருந்தாலும் இவங்க கேட்கிற திராவிட நாட்டு மேல அவருக்கு உடன்பாடு இல்லை. ஒரு முறை அண்ணல் தங்கோவை பார்க்கும்போது கட்டி பிடிச்சி சொன்னாராம், போகாத ஊருக்கு பெரியாரும் அண்ணாவும் வழிகாட்டிட்டாங்க, உன்னோட தனித்தமிழ்நாடு தான் சரி, நீ வந்து அதை அடைஞ்சே காட்டு அப்படின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து சொன்னாராம். இதை வந்து அண்ணல் தங்கோட வாழ்க்கை வரலாற்றுல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப மபொசி இப்படி ஒரு அரசியல் திட்டத்தை முன்வைக்கும் போது ஐயா பாவேந்தர் பாரதிதாசனும் வாழ்த்துரை கொடுக்கிறாரு. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம், ஜீவானந்தம் கம்யூனிஸ்ட் கட்சியோட மூலவர், டி கே சிதம்பரநாத முதலியார். அடுத்தது கடைசியா அந்த அறிக்கையில கையெழுத்து போட்டு மக்களுக்கு சர்க்குலேட் பண்ணது ஐயா மபொசி. இவ்வளவு பேர் இதுக்கு வாழ்த்துரை சொன்னாங்கல்ல, இந்த அரசியல் திட்டத்தை அனுப்பி வைத்து கையெழுத்து போடாம விட்டது ரெண்டு பேர் தான். ஒன்னு ஈவேரா, ஒன்னு அண்ணாதுரை. கையெழுத்தே போடல. ஏன்னா அன்னைக்கு இவங்க திராவிட நாடு கேட்டாங்களாம். அதைத்தான் ஐயா சுட்டி காட்டுறாரு. தும்பை விட்டுட்டு வாழை பிடிச்சிங்க. நான் அந்த பத்தி மட்டும் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தும்பை விட்டு விட்டு வாளை பிடிப்பது என்பது பழமொழி. அதுபோல் தமிழர் இன்று எவ்வளவுதான் எழுச்சி கொண்டு சுயாட்சி கோரி கிளர்ச்சி செய்தாலும் அது காலங்கடந்த முயற்சி தான். அதாவது இந்த புத்தகம் வெளியே வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மன்னிக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
அது என்ன புத்தகம்னு நீங்க சொல்லுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஐயா மபொசி எழுதிய மாநில சுயாட்சி கிளர்ச்சி வரலாறு அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் வந்து கருணாநிதி ராஜமன்னாரோட பரிந்துரைகளை அடிப்படையாக வைத்து எழுபத்தி ஐந்தில் தீர்மானம் போடுவதற்கு ஓராண்டுக்கு முன்னாடி வெளியே வந்த புத்தகம். நாடு சுதந்திரம் பெற்ற போதே அரசியல் அரசியல் நிர்ணய மன்றம் இந்தியாவின் அரசியல் அமைப்பை தயாரிக்க தொடங்கிய போதே தமிழரெல்லாம் ஒன்றுபட்டு தமிழகத்திற்கு மட்டுமே சுயாட்சி கோரியிருந்தாலும் அது கிடைத்திருக்க கூடும். ஆம், அன்று இருந்த நிலை அவ்வளவு சாதகமானதாகும். திருவாளர் Kamarajar, T T Krishnamachariar, doctor ப சுப்புராயன் ஆகிய Congrசார்கள் தமிழரசு கழகம் தயாரித்த தமிழருக்கு சுய நிர்ணயம் கோருகின்ற அறிக்கையில் கையொப்பமிட்டதே இதற்கான சான்று. அன்று தமிழரிலே ஒரு சாரார், குறிப்பாக திராவிட கழகத்தினர், இந்தியாவிலிருந்து பிரிந்து வாழும் தனி திராவிட நாடு காண விரும்பினர். அது ஒரு கழகத்தின் கோஷமாக இருந்ததன்றி மக்கள் சார்பில் ஆளுவோரின் முன்பு வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கையாக அமையவில்லை. இவங்க ஏற்படுத்தின குழப்பம், எல்லாரும் அறிக்கை கொடுத்து கையெழுத்து போட்டாங்கல்ல, இவங்க மட்டும் கையெழுத்து போடலை. ஏன்னா எங்க திராவிட நாட்டுக்கு இது எதிரானது. சரி, அதையாவது அடைஞ்சிங்களா? அப்ப அன்றைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து குரல் கொடுத்திருந்தா இந்த பிரிட்டிஷ் தூதுக்குழு முன்னாடி எப்படி ஜின்னா தன்னுடைய தனி பாகிஸ்தான் நாட்டுக்காக வலுவா குரல் எழுப்பினாரோ அது மாதிரி இவங்களும் எழுப்பி இருக்க முடியும். அன்னைக்கு உள்ள புகுந்து கலகம் செஞ்சது அண்ணாவும் ஈவேராவும். எழுபத்தி நாலுல வந்துட்டு நாங்க தான் தீர்மானம் கொண்டு வந்தோம். இதைத்தான் சொல்றது, அன்னைக்கே ஒழுங்கா செஞ்சிருக்கணும், அன்னைக்கு செய்யல, இன்னைக்கு வந்து பசப்பு. சரி, எழுபத்தி நாலுல போட்டீங்க, இத்தனை ஆண்டுகளா என்ன பண்ணீங்க? ஐயா Stalin அவர்களும் இப்போ வந்து தீர்மானம் போடுறாரு, நாலு ஆண்டுகளா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? தேர்தல் நெருக்கத்துல எல்லாமே நாடகம்.
ஆனா அண்ணா அண்ணாவும் கருணாநிதியும் இவ்வளவு பேசியிருக்காங்கன்னு எடுத்து காட்டுறீங்கல்ல.
நம்ம அதான் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நேரு கொண்டு வந்த பிரிவினை தடை சட்டத்துக்கு பயந்து அவங்க அது நாள் வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த தனி திராவிட நாட்டை கைவிட்டுட்டாங்க. அது என்னைக்குமே கிடைக்காதுன்னு தெரியும், சந்தர்ப்பம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஐ கிடைச்சிருச்சு ஜாலி, இதான் சாக்குன்னு நினைச்சு இதையே காரணமா காட்டி அந்த திராவிட நாட்டை விட்டுட்டாங்க. விட்டுட்டு மாப்போசியோட இந்த மாநில சுயாட்சிங்கிறத கையில எடுத்துக்கிட்டு பக்கம் பக்கமா பேசுறாங்க. அப்பதான் வெளியிட்டாங்க இந்த மாதிரி கலர் கலரா புக்கு எல்லாம் போட்டு வித்தாங்க.
இந்த மாதிரி கலர் கலரா புக்கு போட்டு வித்தாங்களே தவிர உருப்படியா அதை செயல்ல கொண்டு வந்து சாதிக்கிறதுக்கு அவங்க எதுவுமே பண்ணல.
இவ்வளவு முழக்கம்லாம் ஒரு புக்கு போடுற அளவுக்கு முழக்கம் எழுப்பியிருக்கிறார் அண்ணா.
அண்ணா ஒரு விஷயத்த சொல்லட்டுமா, இன்னொன்னு வெளிப்படையா சொல்லட்டுமா? மபொசி முன்வைத்த சுய நிர்ணயம் உடைய மாநில தன்னாட்சிக்கும் இவங்க இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற மாநில சுயாட்சிக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவர் சொன்னதெல்லாம் ரொம்ப உச்சத்துல இருக்கு. நீ வந்து வெளியுறவுத்துறைய வச்சுக்க கூடாது, வெளியுறவுத்துறைய கூட நான் தான் வச்சுக்குவேன், நான் விருப்பப்பட்டாதான் இன்னொரு அண்டை நாடு, அண்டை நாடுன்னு அவர் சொல்றது ஆந்திரா கர்நாடகாவே இன்னொரு நாடுன்னு தான் சொல்றாரு, அவங்க கூட உறவு வச்சுக்குவேன். குறிப்பிட்ட ஒரு சில வெளிநாடுகளோட உறவு வச்சுக்கணுமா வேணாமா அப்படிங்கிறதையும் நான் தான் முடிவு பண்ணுவேன். புரியுதா? உங்ககிட்ட பாதுகாப்புத்துறையும் நாணயம் அச்சிடுதலும் மட்டும்தான் இருக்கணும். ரயில்வேஸ் போனா போகட்டும், ஏன்னா இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுனால நீ வச்சுக்கோ. ஆனா அதுக்கு என்னென்ன ட்ரெயின் விடணும் அப்படிங்கிறதையும் நான் தான் முடிவு பண்ணுவேன். மத்தபடி எந்த அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கவே கூடாது, நான் தான் எல்லாத்தையும் பாத்துக்கோன்றாரு. நீங்க அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நீட்டுத் தேர்வு விலக்கு.
ஆஹ் எதுவுமே நீ தலையிடக்கூடாது, நான் தனி நாடு, நான் விருப்பப்பட்டு ஒரு ஃபெடரேஷனா உங்க கூட இருக்கேன். புரியுதா உங்களுக்கு? அதனால ஒன்றிய மாதிரி
ஐரோப்பிய ஒன்றியம் மாதிரி தம்பி சொன்னது மாதிரி இவர் தனியா இவர் ஒரு இலக்கு, ஒரு ஒரு நோக்கு இருந்திருக்கு, ஒரு விஷன் இருந்திருக்கு, அதுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன், தனி அரசமைப்பை உருவாக்கி
எல்லாத்தையுமே சிந்திச்சு எழுதியிருப்பாரு. அந்த வாய்ப்பு இருக்கிறவங்க பிடிஎஃப் இணையத்திலே கிடைக்குது, அந்த புத்தகத்தை தரவிறக்கம் பண்ணி படிச்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். எப்படி நீங்க சொன்ன மாதிரி அது திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது. ஆனா மூணாம் கிளாஸ் மட்டுமே படிச்ச ஒரு ஆள் எந்த அளவுக்கு ஆழமா சிந்திச்சு இந்த மாநில சுயாட்சிங்கிற திட்டத்தை வடிவமைச்சாருன்னு தெரியும். நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை மட்டும் அழுத்தமா பதிவு பண்ணிக்கிறேன். வாய்ப்பு இருக்கும் போது நமக்கு கிடைக்க வேண்டிய சுய நிர்ணய உரிமையை தட்டி பறித்தவர்கள், அதை தடுத்தவர்கள் ஈவேராவும் அண்ணாதுரையும். இன்னைக்கு வந்து நாங்க தான் இதற்கான மூலவர்கள் அப்படின்னு பேசுறது அயோக்கியத்தனம், அவ்வளவுதான். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். வாய் அளவுல அலங்காரத்துக்காக மாநில சுயாட்சின்னு பேசுவாங்களே ஒழிய மத்தபடி இவங்களோட செயல்பாட்டுல கூட அதை வந்து கடைபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநரா அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனா இந்த அபு குறிப்பிட்ட மாதிரி எது எது ஒண்ணுனாலும் நேரா கொண்டு போய் ஆளுநர்கிட்ட மனு கொடுக்கறது. எதுக்கு அங்க போற, ஆஹ் சட்டி என் சட்டையை கிழிச்சிட்டாங்க அப்படின்னு போவாரு.
சட்டையை கிழிச்சுக்கிட்டே நேரம் அங்கதானே போனாரு.
அப்ப என்னன்னா அவங்க பேசுற கொள்கைக்கு அவங்க என்னைக்குமே உண்மையா இருந்தது கிடையாது. அதுதான் கடந்த கால வரலாறு. வாய்ப்பு இருக்கும் போது எல்லாவற்றையும் தட்டி பறித்தது, தட்டி விட்டது இவர்கள் தான். இப்படிதான் இருக்கு இவங்களோட இந்த நாடகத்தனமான வரலாறு.